மாணவ செல்வங்களே, எமது ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கான நவீன உலகின் இலகு கற்றல் வழிகாட்டி என்ற செயற்பாட்டினூடாக இன்றைய தினம் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையிலே இன்று Tamil செயல் நூல், அதாவது தரம் மூன்றினுடைய Tamil செயல் நூலிலே தரப்படுகின்ற முதலாவது பாடம் படம் பார்த்து கூறுவோம் என்ற பாடத்தில் உள்ள சில செயற்பாடுகளை செய்யலாம் என்று நினைக்கின்றேன். எனவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, தொடர்ச்சியாக எமது பாடத்தில் இணைந்திருங்கள். மிக இலகுவான முறையிலே உங்களுக்கு தற்போது ஒவ்வொரு வினாவுக்குரிய விடைகளும் வழங்கப்படுத்தப்படும். எனவே தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். எனவே அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, Tamil தரம் மூன்று செயல் நூலிலே தரப்பட்ட முதலாவது பயிற்சியை பார்க்க போகின்றோம். பாருங்கள், பயிற்சி ஒன்று. முதலாவது பயிற்சி படம் பார்த்து கூறுவோம். அதாவது படத்தில் பார்த்த ஆறு பிராணிகளின் பெயர்களை எழுதுவோம் சொ தந்திருக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, அந்த ஆறு பிராணிகளில் பேரையும் நாங்கள் ஒவ்வொன்றாக எழுத போகிறோம். கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. படம் படத்தில் பார்த்த ஆறு பிராணிகளின் பெயர்களை எழுதுவோம். அதாவது உங்களோட வாசிப்பு புத்தகத்தில் உள்ள ஆறு பிராணிகளை நீங்கள் எழுத வரும். பாருங்கள், வா வாசிப்பு புத்தகத்தை பாருங்கள். உங்களோட வாசிப்பு புத்தகத்தை கொஞ்சம் பிரட்டி பாருங்கள். இதில் பாருங்கள், ஒரு படம் ஒன்று தந்திருக்கிறாங்க. இந்த படத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா ஆறு பிராணிகளை எழுதணும். காணப்படுற ஆறு பிராணிகளை எழுதணும். படத்தில் காணப்படுற ஆறு பிராணிகள் பாருங்கள். அணில் இருக்குது, குரங்கு இருக்குது, கிளி இருக்குது, குருவிகள் இருக்குது, கொக்கு இருக்குது, மான் இருக்குது, யானை இருக்குது, முயல் இருக்குது. அதே போல் பாருங்க, எல்லா அணில் சகல இதில் நிறையவே பிராணிகள் இருக்குது. மீன் இருக்குது, ஆமை இருக்குது, எறும்பு இருக்குது, இது வாத்து இருக்குது. இவ்வாறான நிறைய பிராணிகள் காணப்படுகிறது. இதில் ஏதாவது ஆறு பிராணிகளை தான் நீங்கள் என்ன செய்ய போறீங்க, எழுத போறீங்க. ஆகவே நான் எழுதுறேன் பாருங்க. முதலாவது நான் எழுத போகிறது யானை. யானை எழுதலும். அடுத்தது என்ன எழுதலும்? குரங்கு பார்த்தோம், குரங்கு எழுதலும். அடுத்தது என்ன எழுதலும்? அணில் பார்த்தோம். அணிலை அழகா நாங்கள் பார்த்தோம். அணில் அணில் எல்லாருக்கும் எழுத்து எழுதும்போது எழுத்து பிழைகள் இல்லாமல் அழகாக எழுதுங்க. உங்களோட கொப்பிகளில் அழ கொப்பிகளில் எழுதுகிற மாதிரி புத்தகத்துலேயும் அழகாக நீங்கள் எழுதணும். அழகாக எழுதுறதுக்கு படித்து கொள்ளுங்க. படிக்காதாக்கள் நல்லா அழகாக எழுதுறதுக்கு படித்து கொள்ளுங்க. அடுத்தது மான் எழுதையிலும் மான் இருக்குது. அதே போல் ஆமை பார்த்தோமே, ஆமை. இவ்வாறு நீங்கள் உங்களோட பக்கத்தில் அந்த புத்தகத்தை வைத்துக்கொண்டு அதில் இருக்கிற பிராணிகள் ஏதாவது ஆறு பிராணிகளை எழுதி கொள்ளுங்கள்.
எனவே உங்களுக்கு முதலாவது பயிற்சி நாங்கள் செய்து விட்டோம். அடுத்ததாக நாங்கள் இரண்டாவது பயிற்சியை செய்ய போகிறோம். பாருங்க, இரண்டாவது பயிற்சியை வாசித்து பாருங்க. கீறிட்ட இடத்தில் பொருத்தமான சொல்லை எழுதுவோம். அதாவது ஒவ்வொரு இந்த இடைவெளிக்கு பொறுத்து இடைவெளியில பொருத்தமான சொல்லை நீங்கள் எழுதணும். பாருங்க, நீரில் நீந்தி விளையாடுகின்றன. இப்போ இதில் என்னென்ன நீந்தி விளையாடுகின்றனன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பாருங்க, இது நீரில் நீந்தி விளையாடுது என்னது? வாத்து விளையாடுது, அடுத்தது மீன் விளையாடுது. ரெண்டும் நீரில் நீந்தி விளையாடுதுன்னு வைங்க. சரி, ஆகவே நீங்கள் என்ன செய்யலும், அழகாக நீங்கள் அழகாக நீங்கள் என்ன செய்யலும், எழுத இயலும். அழகாக இதில் நீங்கள் இதில் வேறு மாதிரி எழுதணும்னாலும் எழுத இயலும். நான் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக தான் இதை நான் சொல்லித்தரேன். நீங்கள் இதை விட வித்தியாசமாக எழுதணும்னா எழுத இயலும். அதாவது வாத்து வாத்து கமா மீன் ஆகியன விளையாடுகின்றன ஆகியன விளையா வாத்து கமா மீன் ஆகியன விளையாடுகின்றன. எனவே அன்பு அன்புக்குரிய மாணவர்களே, நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க, எழுத இயலுமா? மீ வாத்து கமா மீன் ஆகியன விளையாடுகின்றன சொல்லி அழகாக நீங்கள் எழுதி கொள்ளுங்க. இடைவெளி இடைவெளி விட்டு அழகாக எழுதி கொள்ளுங்க. விளையாடுகின்றன. அடுத்து பாருங்க, கழுத்து மிகவும் நீண்ட மிருகம். கழுத்து மிகவும் நீண்ட மிருகம் என்ன இருக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நீண்ட மிருகம் என்ன ஒட்டகச்சிவிங்கி இருக்குது. ஆக அதையும் நீங்கள் எழுதி கொள்ள இயலும். கழுத்து மிகவும் நீண்ட மிருகம் ஒட்டகச்சிவிங்கி. அழகாக நீங்கள் ஒட்டகச்சிவிங்கி அழகாக நீங்கள் எழுதி கொள்ளுங்க. ஒட்ட சிவி ஒட்டகச்சிவிங்கி அதையும் எழுதி கொள்ளுங்க. அடுத்தது குஞ்சுகளுக்கு இரை ஊட்டுகின்றது. என்ன குஞ்சுகளுக்கு இரை ஊட்டுது அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இதுக்கு இரை ஊட்டுது என்னது? குருவி. அல்லது நீங்கள் விரும்புகிற ஏதாவது நீங்கள் யோசிங்க, குருவியா காகமா உங்களுக்கு எது மாதிரி விளங்குதோ அதை நீங்கள் நீங்கள் விரும்புகிற மாதிரி எழுதிடணும் அதை. சரியா? குருவி குஞ்சுகளுக்கு இரை ஊட்டுகின்றது. அப்போ நாங்கள் நான் சொல்ல குருவின்று நான் எழுதுகிறேன். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அது மாதிரி எழுதுங்க. குருவி குஞ்சுகளுக்கு இரை ஊட்டுகின்றது. அது பூவில் தேன் பருகுகின்றது. என்ன தேன் பருகுதுன்னு பாருங்க. பூவில் தேன் என்ன பருது? தேனியா, வண்ணத்து பூச்சியா, இல்லாட்டி வேறு எதுவா? எனவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, தொடர்ச்சியாக பாருங்கள்.
அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது பூவில் தேன் பருகுது பருகுகின்றதுன்றா என்ன பருகுதுன்னு பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் தேனி பருகுது. ஆகவே தேனியை நான் போட்டிருக்கேன். தேனி எழுத்து பிழைகளை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக உடம்பில் வீட்டையே சுமந்து செல்வது எங்களுக்கு தெரியும். ஆமை உடம்பில் வீட்டை சுமந்து செல்வது எங்களுக்கு தெரியும். ஆகவே ஆமையின் போட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக பாருங்கள், ஆனா பகுதிக்கு ஏற்ப ஆவண பகுதி இணைப்போம், ஆ பகுதிக்கு ஏற்ப ஆ பகுதி இணைப்போம். இதில் ஆனா பகுதியில் அஞ்சு இருக்கு, ஆவண பகுதியிலையும் அஞ்சு இருக்குது. பொருத்தமானதை நாங்கள் என்ன செய்வோம், இணைக்க வேண்டி வருகிறது. ஆகவே தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நான் இணைக்கிறதுக்கு என்ன செய்ய போகிறேன், பயன்படுத்துகிறேன். பாருங்கள் பாருங்க. இப்போ யானை எனது யானைக்கு பொருத்தம் எது? சுறுசுறுப்பான, குறும்புத்தனம் மிக்கது, வெண்மையான, தும்பிக்கைது வரும், தும்பிக்கையுடையது வரும். ஆகவே தும்பிக்கையுடையதுக்கு நான் பொருந்திக் கொள்வேன். அதே போல் பாருங்கள், அதே போல் பாருங்கள், எறும்புகளுக்கு என்ன வரும்? எறும்புகளுக்கு எங்களுக்கு தெரியும், எறும்பு சுறுசுறுப்பானவை. ஆகவே நான் என்ன செய்ய சுறுசுறுப்பானவைன்னு சொல்லி எறும்புகளுக்கு நான் எழுதி கொள்கிறேன். பாருங்கள், எறும்புகள் சுறுசுறுப்பானவையா. அழகாக நீங்கள் நினைச்சு கொள்ளுங்க. நான் காணியில் வைக்கிறதுக்காண்டி பாருங்க, நீங்கள் எல்லாம் அழகாக நினச்சி கொள்ளுங்க. அப்போ எறும்புகள் சுறுசுறுப்பானவைங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்தது குரங்குக்கு என்ன வரும்? குரங்கு குறும்புத்தனம் உடைய மிக்கது. குரம்பு என்னது? குறும்புத்தனம் மிப்பது. ஆகவே குறும்பு குரங்குக்கு நீங்கள் குறும்புத்தனம் மிக்கதுன்றதை அழகாக நீங்கள் இணைச்சி கொள்ளுங்க. அழகாக வார மாதிரி பொருத்தமாக வார மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க, இணைச்சி கொள்ளுங்க. அதே போல் கொக்கு என்னது? கொக்கு வெண்மையானதுன்னு தெரியும் உங்களுக்கு. ஆகவே கொக்கு வெண்மையானதை நினைச்சு கொள்ளுங்க. அதே போல் கிளிகளை பார்த்தீங்கன்னா கிளிகள் என்னது? கிளிகள் பேசக்கூடியவைன்னு உங்களுக்கு தெரியும் கிளிகளை. ஆகவே நீங்கள் நீங்கள் அதையும் கிளிகள் பேசக்கூடியவைங்கிறத அழகாக நீங்கள் என்ன செய்யுங்க, நினச்சி கொள்ளுங்க. ஏன் இவ்வாறு நீங்கள் அழகாக இதனை இணைத்து கொள்ளுங்க. அடுத்தது பாருங்க, தரப்பட்ட சொற்களுக்கு உரிய சொற்களுக்குரிய பன்மை சொற்களை எழுதுவோம். ஆகவே நீங்கள் உங்களுக்கு தெரியும் பன்மை சொற்கள் எழுத வேண்டும். கிளிக்குரிய பன்மை சொற்கள் என்ன உங்களுக்கு தெரியும்? கிளிக்குரிய பன்மை சொல்கள் கிளிகள். அப்போ அதையும் அழகாக எழுதி கொள்ளுங்க. கிளிக்கு பன்மை சொல் கிளிகள்.
அது அழகாக நீங்கள் எழுதி கொள்ளுங்க, கிளிகள். அடுத்த முயலுக்கு பன்மை சொல்லு முயல்கள். மானுக்குரிய பன்மை சொல்லுங்கள் என்ன எழுதுறோம்? மான்கள். இதை தேனீக்குரிய பன்மை சொல்லு என்ன எழுதுறோம்? தேனீக்கள். எழுத்து பிழைகள் எல்லாம் இல்லாமல் அழகாக எழுதி கொள்ளுங்க. அழகான எழுத்துக்களில் எழுதி கொள்ளுங்க. தவளைக்குரிய பன்மை சொல் தவளைகள். தவளைகள், தவளைகளா? தவளைகள். வண்ணத்து பூச்சிக்குரிய பன்மை சொல் என்ன யாருக்கு தெரியும்? வண்ணத்து பூச்சிகள். அழகாக எழுதி கொள்ளுங்க, எழுத்து பிழைகள் இல்லாமல். திரும்ப திரும்ப சொல்லேன், அழகாக எழுத்து பிழைகள் இல்லாமல் எழுதி கொள்ளுங்க. வண்ணத்து பூச்சிகளா? பூச்சிகளுக்கு வண்ணத்து பூச்சிகள் வருமா? வண்ணத்து பூச்சிகள். அழகாக எழுதி கொள்ளுங்க, எழுத்து பிழை இல்லாமல். அதை ஒட்ட சிவிங்கிக்கு ஒட்ட சிவிங்கிகள், ஒட்ட சிவிங்கிகள். வரி குதிரைக்கு வரி குதிரைகள். ஆமைக்கு ஆமைகள். எறும்புக்கு எறும்புகள். எனவே அதற்கு அடுத்ததாக பாருங்கள், எறும்புக்கு எறும்புகள் போட்டி. அதற்கு அடுத்ததாக பொருத்தமான பயனிலையின் கீழ் போரிடுவோம். பயனிலை சொற்களில் பொருத்தமான பயனிலை சொற்களை போட போட சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எனவே பொருத்தமான பயனிலை சொல்லை பொறுத்தவரை பாருங்கள், குருவி குஞ்சிகள் இரை உண்ணுகின்றது வருமா, உண்ணுகின்றன வருமா? குருவி குஞ்சுகள் பன்மை வந்திருக்கிறது அளவெடுத்த இதுக்கு பொருத்தமான அந்த சொல் எது வரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எது வரும்? உண்ணுகின்றன, இதுதான் வரும், பன்மை தானே. ஆகவே அன்புக்குரிய மாணவர்களே, இவ்வாறு தான் வரும். எனவே இதுக்கு தான் நீங்கள் என்ன செய்யுங்க, அழகாக போட்டுக்கொள்ளும், அழகாக நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இதுதான் அங்கே வரும். சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதான் வருமா.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதான் அழகாக போட்டுக்கோங்க. அடுத்ததாக பாருங்க, அணில் அப்பிள் பழத்தை சுவைக்கின்றது வருமா, சுவைக்கின்ற சுவைக்கின்றன வருமா? எது வரும்? யோசிங்க அப்பம், எது வரும்? மாணவர்களே நல்லா ஞாபகம் வச்சு, சுவைக்கின்ற இதுதான் வரும், சுவைக்கின்ற சு. அதே போல் என்ன அடுத்து என்ன வரும்? உறும்புகள் உணவு தேடி அலைகின்றது வருமா, அலைகின்றன வருமா? அலைகின்ற இது வருமா, அலைகின்றன வருமா? சொல்லுங்க அப்பம், எது வரும்? அலைகின்றன வரும். அடுத்ததாக யானை நீரருந்த வருகின்றது வருமா, வருகின்றன வருமா? எது வரும்? இது வருமா, அது வருமா? வருகின்றது தான் வரும். அதையும் அழகாக நீங்கள் கோடுகளை அழகாக நீட்டாக கோடுகளை போட்டுக்கொள்ளுங்க. அழகாக நீட்டாக கோடுகளை போட்டுக்கோங்க. உங்கள் ரூலர் அடிமட்டத்தை எடுத்து ரூலர் எடுத்து அழகாக நீட்டாக கோடுகளை போட்டுக்கோங்க. கோடுகள் போடும்போது அழகாக இருக்கணும். கொப்பி எப்பயும் உங்களோட கொப்பியோ சரி புத்தகமோ சரி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும். அடுத்து பாருங்க, பூக்கள் மரத்தில் மரத்தில் மலர்ந்துள்ளன வருமா, மலர்ந்துள்ளது வருமா? என்ன வரும்? மலர்ந்துள்ளன. எப்பயும் பயனிலைகள், அதாவது பயனிலைகள் அத அதில் பன்மைகள் வந்தால் லன ரண ரண நேயில முடியுதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அணில் அப்பல் பழத்தை ஒருமை வந்திக்கன்னு சொன்னால் சூல முடியுது, பன்மை வந்திக்கன்னா நேல முடியுது. ஆகவே நீங்கள் அதுகளை கொஞ்சம் கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க. அவ்வளவுதான். இதில் பெரிய சீன வித்தைன்னு சொல்கிற அந்த பெரிய பெரிய தூரம் ஒன்றும் இல்லை. எனவே அன்புக்குரிய மாணவர்களே, இது கஷ்டம் இல்லை, மிகவும் இலகுவான வினாக்கள். இதுவரைக்கும் நாங்கள் பார்த்தது முதலாவது பயிற்சியிலே உள்ள வினாக்கள் தான் நாங்கள் பார்த்தோம். எனவே இந்த வினாக்கள் மிகவும் இலகுவான வினாக்கள். எனவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இதனை நன்றாக திரும்ப திரும்ப பார்த்து படித்து கொள்ளுங்கள். தே உங்களுக்கு ஏதாவது வினாக்களுக்கான விடைகள் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னு சொன்னால்